பாச ஜெகதாஸ் அந்த வரலாற்றையே சொல்லிவிட்டார். இங்கு நடந்த படுகொலை ஆதியிலிருந்து அந்தம் வரை விவரமாக அனைத்தையும் சொல்லிவிட்டார். இறுதியில் முடித்தார், நாங்கள் இந்த நாட்டில் ஒரு முடிவை எடுக்க முடியாது, சர்வதேசம்தான் எங்களுக்கு ஒரு முடிவை பெற்றுத்தர வேண்டும் என்று. ஆனால் இந்த வேளையில் எங்கள் கையில் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை நாங்கள் தமிழர்களாக எங்களுக்கு செய்யப்பட்ட அநீதிக்காக எங்கள் பிள்ளைகளை, குழந்தைகளை, எங்கள் பெற்றோரை இழந்த இந்த பெரிய நோவோடு இருக்கும் நாங்கள் இந்த வேளையில் நாங்கள் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று, பொது நிலையினர், பொது நிலை அங்கத்தவர் என்று அரியநேத்திரன் இறங்கியுள்ளார். அவர் பிரசிடென்ட் ஆவதற்கல்ல, தமிழர்கள் ஒன்றாக நின்று எங்கே நிற்கின்றோம் என்பதை எடுத்துச் சொல்ல. ஆகவே இந்த நாட்களில் இறுதி நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கின்ற தேர்தலுக்கு இந்த நாட்களில் இந்த இறந்தவர்கள் பெயரை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு பொது நிலையினர் ஆகிய அரியரத்னம் அவர்களை நாங்கள் ஒன்றாக சேர்ந்து பாராளுமன்றம் இந்த ஒன்றாக சேர்ந்து ஊருக்கும் உலகுக்கும் சொல்லுவோம் தமிழர் என்ன நிலையில் இலங்கையில் இருக்கின்றோம் என்று. தமிழர் அழிவு பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த அழிவு பாதையை எடுத்து காட்ட எங்களுக்கு பொது நிலையினர் தான் ஒரே வழி. வேறு சஜித்து அல்ல, ரணிலும் அல்ல, எந்த சிங்கள கட்சியும் அல்ல, அனுராவும் அல்ல. இந்த மூன்று பேரும் தங்களுக்குள்ளே போட்டி என்று இப்போ இப்போ தமிழ் நாட்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சிங்களவர் மூன்றாக பிரிந்து விட்டார்கள். ஆகவே தமிழர்கள் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று என்ன வாக்குகள் தருகிறார், எல்லாம் செய்வோம், எல்லாம் செய்வோம். ஆகவே இவர்கள் நம்பி கெட்டு போனோம் இத்தனை ஆண்டுகள். தந்தை செல்வா சொன்னார், கடவுள் ஒருவர் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று. அந்த கடவுளிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் உயிர் இழந்த இவர்கள். உயிர் பறிக்க போன இவர்கள் எல்லாம் இறைவனுடன் தமிழர்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கண்மூடித்தனமாக இருக்காது, எங்கள் மனதை திறந்து எல்லோரும் வந்தவர்கள் நாங்கள் வராதவர்கள் சொல்லி எல்லோரும் இந்த பொது நிலையினர் என்ற ஒரே ஒருவருக்கு எங்கள் வாக்குகளை வரும் தேர்தலில் போடுவோம். இதுதான் நாங்கள் இறந்த இவர்களுக்கு செய்யக்கூடிய பெரும் ஒரு சாட்சியாகவும் பெரும் எங்களுடைய அன்பு அன்பாகவும் இருக்கும். ஆகவே அவர்கள் பெயரில் பொது நிலையினர், பொது நிலையினர், பொது நிலையினர். நன்றி.